நான் சமைச்சா தீபாவளி கொய்யா. ஹலோ, பத்திரகாளி பேசுறனுங்கோ.
ஹலோ ஏமா, நான் தாம்மா ஜாமியார் பேசுறேன். ஏமா என்ன உங்க புள்ள திரும்ப வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன்.
அட ஆமா தம்பி, இப்பதான் குடும்பத்திலேயே நிம்மதியா இருக்கோம் போங்க.
ஏமா என்னதான் உங்க புள்ள மறுபடியும் வந்திருந்தாலும் அவ மேல ஒரு கண்ணு எப்பவும் வச்சுக்கங்க. ஏன் சொல்றேன்னா உங்க புள்ள அந்த மோசமான அரக்கனோட கிரகத்துக்கு போயிட்டு வந்திருக்கா. அந்த கிரகத்துல பல்லாயிரக்கணக்கான பேய்களும் இருக்கும். ஒருவேளை உங்க புள்ள உடம்புல பேய் கூட பூந்திருக்கலாம். அதனால அவளோட நடவடிக்கை எல்லாம் பழைய சுக்கி மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
நிறுத்துங்க சாமி, நாங்களே இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டோம்னு சந்தோஷத்துல இருக்கோம். மறுபடியும் குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டாக்கிட்டு இருக்காதீங்க.
இல்லம்மா, நான் உங்க பாதுகாப்புக்காக தான் சொன்னேன்.
எங்க பாதுகாப்பு எங்களுக்கு தெரியும், நீங்க தயவு செஞ்சு போன வைங்க. பாவம் புள்ள களைப்புல தூங்குறாளாட்டுக்கு. நீங்களா?
தயவு செஞ்சு என்ன பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன முக்கியமான பெரிய விஷயம்? என்ன உங்க குடும்பம் அந்த எலும்பு கூட அரசங்கிட்ட மாட்டிக்கிட்டாவளா? அவியல நான் காப்பாத்தணுமா? அதத்தானே சொல்ல வந்தியே.
ஆமா, ஆனா
ஆனா வானான்னுட்டு இங்க பாருங்க, நாங்களே இப்பதான் குடும்பத்தோட நிம்மதியா இருக்கோம். தயவு செஞ்சு எங்களை தொந்தரவு செய்யாதீங்க, எங்களால உங்களுக்கு உதவி செய்ய முடியாது. எங்களுக்குன்னு பிரச்சனை வர்றப்போ நீங்க என்ன உதவியா செஞ்சிய? நீங்களே உதவி செய்யலையாமா, நாங்க உதவி உங்களுக்கு செய்யணுமா?
இங்க பாருங்கம்மா, நீங்க எங்களுக்கு உதவி செய்யலனாலும் பரவாயில்ல, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்.
ம், முக்கியமான விஷயமா? என்ன விஷயம்?
உங்க புள்ள உடம்புக்குள்ள
அம்மா.
நீயா?
நீதானா கண்ணு? நான் யாருன்னு பயந்தே போயிட்டேன் போ. அம்மா, யாருக்கிட்டம்மா பேசிட்டு இருந்தீங்க? அது அது வந்து
எம்மாடி, என்ன என் புள்ளைய பத்தி ஏதோ சொல்லணும்னு வந்துச்சு, அதுக்குள்ள ஆத்மாவை காணோம். அம்மா அம்மா,
என் புள்ளா என்னம்மா?
ஏம்மா, எக்காரணத்து கொண்டு நாம அந்த புது வீட்டுக்கு போக வேண்டாமா? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பயப்படாத கண்ணு, நாம இனி எக்காரணத்து கொண்டு அந்த புது வீட்டுக்கு போகவே மாட்டோம். என்ன, நீ போய் சோப்பால உட்கார்ந்து ரெஸ்ட் எடுமா. அம்மா உனக்கு பிடிச்சதெல்லாம் விதவிதமா சமைச்சு தாரேன். என்ன? ரொம்ப தேங்க்ஸ்மா. பாவம் என் புள்ள பயந்து போனாலாட்டுக்கு. ஏய் டோப்புல கேட்டு சுக்கி, ஒழுங்கா அந்த ஆவிய திறந்து விட்டுரு. ஏய் சுண்டலி, என்ன ஆவிய வச்சு என்ன தீர்த்து கட்ட பிளான் போடுறியா? இங்க பாரு லூசி, நாம ரெண்டு பேருமே இங்க பிரச்சனையில மாட்டிக்கிட்டோம். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த எலும்பு கூட அரச வேற நம்ம ரெண்டு பேரையும் தேடி அந்த பழைய வீட்டுக்கு போயிருக்கா. அதனால நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அந்த எலும்பு கூட அரசனை விரட்டியே ஆகணும். சொன்னா புரிஞ்சுக்க. ஏய், அந்த எலும்பு கூட அரசனால அந்த தென்னந்தோப்பை தாண்டி வர முடியாது. நான் அங்க போற வரைக்கும் அந்த எலும்பு கூட அரசனால என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. சமையல் ரெடி ஆயிட்டு. நீ இங்கேயே உட்கார்ந்து தனியா கத்துக்கிட்டு கட, நான் போய் சுட சுட கறி குழம்பு சாப்பிட்டு வரேன். அந்த அரக்க கிரகத்துல நாலு எலும்பு துண்டை தான் தூக்கி போடுவானுங்க. ஆனா இங்க என்னடான்னா கறி குழம்பே கிடைக்குது. <laughs> என்னைக்கு ஒரு புடி <laughs> அறுசுவை உணவை வேட்டையாட போறேன். ம், கொண்டாங்க கொண்டாங்க. என் புள்ளா உனக்கு பிடிக்குமேன்னு அம்மா உனக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் விதவிதமா சமைச்சிருக்கேன் கண்ணு. ம், சாப்பிடத்தானே காத்துக்கிட்டு இருக்கேன். ஏய், அடுத்த தட்டுல இருக்கிற சாப்பாடை திருடி சாப்பிடுறியே, உனக்கு டிசிப்ளினே கிடையாதா? இருக்கு, எனக்குன்னு சாப்பிடுறப்போ ஒரு டிசிப்ளின் இருக்கு. என்ன கண்ணு சொல்றா, என்ன டிசிப்ளின்னு? சொல்றேன் சொல்றேன். முதல்ல சாப்பாட நடு இலையில வைக்கணும். நண்டு பொரியலை இங்க வைக்கணும். பொரிச்ச வஞ்சர மீனை இங்க வைக்கணும். ஆட்டுக்கால் பாயாவை இங்க வைக்கணும். மட்டன் சிக்ஸ்டி ஃபைவ இங்க வைக்கணும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ இங்க வைக்கணும். அப்புறம் கடைசியா நண்டு பாயாசத்தை இங்க வைக்கணும். சாப்பாடை சுத்தி ஒரே கறி குழம்பா இருக்கணும், புரிஞ்சுதா? <laughs> அட அம்புட்டு தானே மக்கா, அப்படியே செஞ்சு புடுவோம். சாப்பாடை வச்சது போதும், சீக்கிரம் கறி குழம்ப ஊத்துங்க. கறி குழம்பு அடியில நல்லா கிண்டி நல்லா கொழுப்பான கறியா எடுத்து போடுங்க.
என்ன கறி குழம்பு மஞ்சள் கலர்ல இருக்கு, என்ன மஞ்சள் தூள் அதிகமா போட்டுட்டீங்களா? அம்மா சுக்கி கண்ணு, அது கறி குழம்பு இல்லம்மா, பருப்பு குழம்பு. என்னது பருப்பு குழம்பா? ஏய் வெள்ளை டவுசரு, அப்ப உனக்கு பிடிச்சது பருப்பு குழம்பா? அட ஆமாக்கோ, பருப்பு குழம்பு is my favourite food. அச்சச்சோ, அட இதுக்கே ஆச்சரியப்பட்டா எப்படி? கூட்டு பொரியல்ல எங்க அம்மா கூட்டி விட போறவ பாரு. என்னம்மா சுக்கி கண்ணு, உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு அம்மா அசத்திட்ட நாட்டுக்கே. பாவம் புள்ள எதை சாப்பிடுறதுன்னே தெரியாம முழிச்சு கிடக்கா போ. அடடடா, கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல், பாகக்காய் பொரியல், பீட்ரூட் பொரியல், கீரை பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்னு அசத்துதே. ஆஹா, அப்படியே பார்த்தது அப்படியே சாப்பிடணும் போல இருக்கே. முடியாது, என்னால சாப்பிட முடியாது. என்னது சாப்பிட முடியாதா? என் புள்ளா உனக்கு இது தானமா ரொம்ப பிடிக்கும். இல்ல, நீங்க சமைச்சது எனக்கு எதுவுமே பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா? ஏய், இதை தானட்டி தினமும் விரும்பி சாப்பிடுவா. ம், சுக்கியோட நடவடிக்கையே சரியில்லையே, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே.
அட கடவுளே, இந்த ஒற்றை குச்சிக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஒட்டு மொத்தத்தையும் சாப்பிட்டு ஆகணும் மாட்டிக்கே.
சந்தேகமா இருக்கு, சந்தேகமா இருக்கு, சந்தேகமாவே இருக்கு.
வேற வழியே இல்லை, இத சாப்பிட்டே ஆகணும். ஜெய் பாக்கு பள்ளி.
ஆ.
ஆத்தாடி ஆத்தா, ஏதோ ரசத்தை குடிக்கிற மாதிரி ஒரே உரையில உரைச்சிட்டா. சாப்பாடுக்கு நன்றி, நான் வரேன். அடே ஆத்தாடி, என் புழத்தி அம்புட்ட சாப்பாடையும் ஒரே நிமிஷத்துல சாப்பிட்டுட்டு ஓடிட்டா.
ம், சாப்பாடு போட்டா ஒரு மணி நேரத்துல சாப்பிட்றவ ஒரு நிமிஷத்துலயே சாப்பிட்டுட்டு போயிட்டா. ம், சுக்கிக்கு என்ன ஆச்சு? ஒரே சந்தேகமாவே இருக்கே. ஏய், அங்க என்ன டீ பார்த்துட்டு இருக்கா? ம், உனக்கு தூக்கம் வரல?
இல்ல, தூக்க வரல.
ம், சந்தேகமா இருக்கே. பத்து மணிக்கு பத்து கொரட்டை விட்டு தூங்குவா, தூக்கம் வரலையா? ஓ, நாமளும் தூங்குவோம்.
ஏய் லூசி, உனக்கு எப்படி தைரியத்தை என்ற கட்டல படுத்து தூக்குவா? Get out. Oh my god, I am very angry.
I am very very angry. அடடடா, எல்லாரும் தூங்குறாங்களே, எனக்கு ரொம்ப போர் அடிக்குதே. என்னன்னே தெரியலப்போ. எல்லா பிரச்சனையும் முடிஞ்சாலும் என் மனசு படபடனே அடிச்சுக்கிட்டு கிடக்குப்போ. ஏமா பிரச்சனை முடியலம்மா, இனிமேதான் ஆரம்பிக்கவே போகுது. சரி தூங்குவான். என் புள்ள, என் புள்ள. அடச்சே, எல்லாமே கனவு தானா? பாவம் அம்மா கனவை பார்த்து பயந்து போயிட்டா விளையாட்டுக்கு. அம்மா இந்நேரத்துல யாருக்கு போன் போடுறாவ? ஹலோ, யாரு? ஐயா பூசாரி தம்பி, நான் தாயா பத்திரகாளி பேசுறேன். அம்மா என்னாச்சுமா இந்நேரத்துல போன் போட்டிருக்கிய? ஐயா பூசாரி தம்பி, அந்த புது வீட்டுல அந்த எலும்பு கூட அரசு என் புள்ளைய அருவாள் எடுத்துட்டு வெட்ட வர மாதிரி கனவு வந்துச்சு ஐயா.
கவலைப்படாதியம்மா, அந்த எலும்பு கூட அரசனால அந்த தோட்டத்தை தாண்டி வர முடியாது.
ஐயா பூசாரி தம்பி, என்னதான் பாதுகாப்பா இருந்தாலும் மனசெல்லாம் படபடன்னு அடிக்குது ஐயா.
இங்க பாருங்கம்மா, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. உங்க புள்ள அந்த எலும்பு கூட அரசனோட ராஜ்யத்துல இருந்தே தப்பிச்சு வந்திருக்கா. அதனால எலும்பு கூட அரசன் கோபமா உங்க புள்ளைய தேடிட்டு இருப்பான். அதனால இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது அந்த எலும்பு கூட அரசனால உங்க புள்ள உசுருக்கு ஆபத்து இருக்கு. அதனால அந்த எலும்பு கூட அரசனை நாம பூமிக்குள்ளேயே நுழைய முடியாத மாதிரி தடுத்தாகணும்.
அந்த எலும்பு கூட அரசனை என்னடியா பூமிக்குள்ள வர விடாம தடுக்கிறது?
ஏமா, அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு இந்த தோட்டத்துல தான் ஏதோ ஒரு இடத்துல புதைஞ்சு கிடக்குது. அந்த எலும்பை மட்டும் நாம கண்டுபிடிச்சு எரிச்சிட்டோம்னா அந்த எலும்பு கூட அரசனால இனி பூமிக்குள்ள நுழையவே முடியாது.
மம்ம மறுபடியும் அந்த தோட்டத்துக்குள்ள போறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமாச்சு ஐயா.
இங்க பாருங்கம்மா, நீங்க தான் தைரியமா முடிவெடுக்கணும். அந்த எலும்பு கூட அரசனுக்கு பயந்து ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ போறீங்களா, இல்லனா அந்த எலும்பு கூட அரசனையே அழிக்க போறீங்களா? முடிவு உங்க கையில தான் இருக்கு. நான் போன வைக்கேன்.
இப்போ என்ன செய்ய? குளிரு தாங்க முடியலையே. ஏய், அந்த போர்வைய கொண்டாடி. சப்பா. யாய், எம்புட்டு முறை சொல்லியிருக்கேன், போர்வைய போத்திட்டு தூங்காதியா போத்திட்டு தூங்காதியன்னு. போர்வைய இப்படி போத்தி வச்சிருந்தியன்னா மூச்சு என்னடி விடுவிய?
அச்சச்சோ, என்னைய காணோம். அம்மாடி, என் புள்ள எங்க?